பூரி ஜெகந்நாதர் கோயிலின் வரலாற்றை பற்றி இப்பதிவில் நாம் காண்போம். இந்த கோயிலின் தோற்றம் புராண காலத்தை சார்ந்தது என நம்பப்படுகின்றது. மகாவிஷ்ணுவின் மிகுந்த பக்தரான அரசர் இந்தியோத்தியமன் விஷ்ணு அவர்களின் சிறப்பான வடிவத்தை வணங்க கோயில் ஒன்றை கட்ட விரும்பினார். அவர் நீலமாதவா என்னும் அதிசயமான ஒரு சந்நிதியை பற்றி கேள்விப்பட்டார். அந்த சன்னதி ஒரு பழங்குடியின தலைவரான விசுவாசு என்பவரால் காட்டிற்குள் ரகசியமாக வணங்கப்பட்டு வருகின்றது என்று கேள்விப்படுகின்றார். அரசர் இந்தியோத்தியமன் அந்த தேவனை தேட வித்யாபதி என்னும் பண்டிதரை அனுப்புகின்றார். வித்யாபதி அடர்ந்த காட்டுக்குள் விசுவாசு என்பவரால் வணங்கப்படும் நீலமாதவாவை கண்டுபிடித்தார். பின்னர் நீலமாதவன் அங்கிருந்து மறைந்து விட்டார். அந்த சம்பவத்தை அரசரிடம் வந்து வித்யாபதி கூறுகின்றார். அதனால் அரசர் மிகவும் கவலைப்படுகின்றார். இனி என்ன செய்வது, பகவானுக்காக எப்படி ஒரு கோயிலை வடிவமைப்பது என்று மிகவும் கவலையில் ஆழ்ந்து விடுகிறார். அப்பொழுது அரசருக்கு ஒரு தெய்வீக சத்தத்தின் மூலம், அரசே, ஒரு புனித மரக்கட்டை ஒன்று பூரி கடற்கரையை வந்து அடையும் என்றும், அதுவரை தாம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்றும், அதை வைத்து அந்த கோயிலை கட்டுங்கள் என அறிவுறுத்தப்படுகின்றது. ஒரு பெரிய புனித மரக்கட்டை ஒன்று பூரி கடற்கரையை வந்து அடைகின்றது. விஸ்வகர்மா தெய்வீக சிற்ப கலைஞர் முதிய தச்சரின் வேடத்தில் அங்கு வருகின்றார். அவர் ஒரு நிபந்தனையுடன் சந்நிதியை வடிவமைக்க ஒப்புக்கொள்கின்றார். அதாவது 21 நாட்கள் அவர் யாரும் வந்து சந்திக்க கூடாது என்றும், அந்த அறையின் கதவை யாரும் திறக்கக்கூடாது, அதனால் தான் மனம் சஞ்சலிக்க கூடும் என்று அவர் கூறிவிடுகிறார். அதனால் அவர் அங்கிருந்து கோயிலை வடிவமைக்க தொடங்குகின்றார். ஆனால் 15ஆம் நாட்களிலேயே அரசியால் ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் அந்த கதவை திறந்து விடுகிறார். அந்த தருணத்தில் விஸ்வகர்மா அங்கிருந்து மறைந்து விடுகின்றார். உருவங்கள் முழுமையடையவில்லை, ஆனால் தெய்வீக சக்தியுடன் வலுவுற்று இருந்தது. அதுவே பூரி ஜெகந்நாதர் கோயிலாகும். தற்போதைய கோயில் 12ஆம் நூற்றாண்டில் சுமார் 1136ஆம் ஆண்டு கிழக்கு கங்கா வம்சத்தை சார்ந்த அரசர் அனந்தவர்ம சோட் கங்காதேவா அவர்களால் கட்டப்பட்டது. அக்கோயிலையே நாம் இப்பொழுது வணங்கி வருகின்றோம்.